போர்ப்படை தளபதிகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கிளை கழகத்துடைய செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நடைபெறுகின்ற அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், கிராம பகுதியாக இருப்பதை மாநகராட்சியாக சேர்த்துவதற்கு இந்த மைனாரிட்டி இங்கே இருக்கின்ற திமுக அரசு, இங்கே இருக்கின்ற நகராட்சியினுடைய அமைச்சர் KN Nehru அவர்கள் 27 ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைப்பதற்காக சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு, சட்டத்தை கொண்டு வந்து இப்பொழுது இணைப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பாதிக்கப்படுகின்ற கிராம மக்கள், இங்கே மரியாதைக்குரிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்னார்களே, 100 நாள் வேலைவாய்ப்பு போய்விடும். 100 நாள் வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, கிராம ஊராட்சி என்றால் மத்திய அரசிலிருந்து அதற்கு தேவையான நிதி மத்தியிலிருந்து வரும். மாநகராட்சி என்றால் இங்கே வரிகள் வாயிலாக வசூல் செய்வதன் வாயிலாகத்தான் இந்த மாநகராட்சியிலே சாலைகளாக இருந்தாலும் சாக்கடைகளாக இருந்தாலும் குடிநீர் வசதியாக இருந்தாலும் செய்ய முடியும். ஆக அதற்கெல்லாம் 500 ரூபாய் கட்டி கொண்டு இருக்கின்ற இந்த கிராமத்தில் இருக்கின்ற வீட்டுக்கு வரி நாளைய தினம் மாநகராட்சியாக உயர்ந்துவிட்டது என்று சொன்னால் நீங்கள் 5000 ரூபாய் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல கிராமத்திலே குடிநீர் இப்பொழுது இலவசமாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றீர்கள். மாநகராட்சியாக உயர்ந்ததற்கு பின்னால் அதற்கு மாதந்தோறும் 100 ரூபாய் என்று அதற்கும் உங்களுக்கு வரி வர இருக்கின்றது, குப்பைக்கும் வரி வர இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் நீங்கள் இணைக்கக்கூடாது. ஏற்கனவே கிராம ஊராட்சியாக மக்கள் பல்வேறு சலுகைகளை வைத்திருக்கின்றார்கள். அந்த சலுகையெல்லாம் பறிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்ற காரணத்தினால் மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்று மரியாதைக்குரிய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை 3 மாவட்ட கழக செயலாளரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஏதோ மேடை போட்டா வந்தார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தால் என்று நினைக்காமல் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? உங்களுக்காக, உங்களுடைய கோரிக்கைகளுக்காக, மக்கள் பாதிக்கப்படவிடக்கூடாது என்பதற்காக, வரி உயர்த்தக்கூடாது என்பதற்காக. கிராமத்திலே வரி உயர்த்தது கூட நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம். 10 ஆண்டு காலம் அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் இருந்தார்கள். மின் கட்டண உயர்வு கிடையாது, பால் விலை உயர்வு கிடையாது, வீட்டு வரி உயர்வு கிடையாது, குடிநீர் கட்டணம் உயர்வு கிடையாது. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னால் கொரோனா காலம் நாங்கள் மின் கட்டணத்தை ஏற்ற மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது 3 முறை ஏற்றி விட்டார்கள். அதே போல குடிநீர் கட்டணம், வீட்டு வரி என்று, கடை வரி என்று அத்தனையும் ஏற்றி விட்டார்கள். இதற்கு மேலாக இப்பொழுது மாநகராட்சியாக இணைக்கப்படுகின்ற போது இன்னும் அதிகமான வரியை நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்று மழை குறைவாக இருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலின் போது நமது கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக பிரச்சாரம் செய்தார்கள். தமிழகத்திற்கு தேவையான தண்ணீரை பெற வேண்டும் என்று சொன்னால் காவேரியிலிருந்து நாம் பெற வேண்டும். அதற்காக நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால்தான் குரல் கொடுத்து கடந்த காலங்களிலே உரிமையை பெற்றுக் கொடுத்ததை போல நாம் பெற்றுக் கொடுக்க முடியும், அதற்காக வாக்களிங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மக்கள் அன்றைய தினம் மறந்துவிட்டார்கள். ஆனால் இன்றைய தினம் நமக்கு வர வேண்டிய தண்ணீரை கூட இந்த அரசால் கேட்டு பெற முடியவில்லை 3 ஆண்டு காலமாக.
இப்பொழுது கர்நாடகாவிலே மழை பெய்கின்ற காரணத்தினால் தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறது. இல்லை என்றால் நமது உரிமை பறிக்கப்பட்டிடும், குடிநீர் கூட நமக்கு கிடைக்காமல் போய்விடும். அந்த வகையிலே விவசாயம் பாதிக்கப்பட்ட காரணத்தினாலும் எந்த தொழிலுமே சிறந்த தொழிலாக இல்லாத காரணத்தினால் இந்த ஆட்சி வந்ததிலிருந்து அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் கையிலே பணப்புழக்கம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அதிலே இப்பொழுது மாநகராட்சியாக இணைக்கின்ற போது இன்னும் வரியை அதிகப்படுத்துகின்ற போது இந்த மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்துதான் ஆனால் எடப்பாடியார் அவர்கள் இதை இணைக்கக்கூடாது என்பதற்காக இந்த அரசனுடைய காதுக்கு நம்ம கண்டன குரல்கள் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து இந்த தினம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஆக மாநகராட்சியாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இந்த தொகுதியில் இருந்திருக்கின்றார்கள். மாநகராட்சியோடு இணைத்தால் மக்களுக்கு மிக பாதிப்பு ஏற்படும் என்று ஒரு முதலமைச்சராக இருந்தவருக்கு அம்மா அவர்களுக்கு தெரியாமல் இன்றைய தினம் இங்கே இருக்கின்ற அமைச்சர் ஏதோ அவருடைய சொந்த வருவாய்க்காக இன்றைய தினம் 27 கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கின்றார் என்று சொன்னால் இந்த 3.5 ஆண்டு காலத்தில் அவர்கள் இந்த திருச்சிக்கு என்ன செய்திருக்கின்றார் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ 1000 ரூபாய் நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று சொல்லி மார்தட்டி கொள்கிறார்கள். ஆனால் 1000 ரூபாய் கொடுத்து விட்டு உங்களுக்கு தினந்த மாதத்திற்கு 1500 ரூபாய் கூடுதலாக 500 ரூபாய் செலவாகின்ற வகையிலே விலைவாசி உயர்ந்து விட்டது, வீட்டு வரி உயர்ந்து விட்டது, மின் கட்டணம் உயர்ந்து விட்டது, குடிநீர் கட்டணம் உயர்ந்து விட்டது என்று சொன்னால் ஒரு புறம் இலவசத்தை கொடுத்துவிட்டு மறுபுறம் உங்களிடத்தில் இதை புடுங்கிக் கொண்டிருக்கின்ற அரசாக திமுக அரசு இருக்கிறது என்பதையே வருங்காலத்திலே நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக இந்த தொகுதியை பொறுத்தவரை இங்க அண்ணன் அவர்கள் சொன்னார்களே, இந்த தொகுதியிலே கிட்டத்தட்ட 4000 கோடி முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது 1500 கோடி. அங்கே மணப்பாறையில் இருக்கின்ற பேப்பர் மில் இன்று 5000 பேர் பணியாற்றுகிறார் என்று சொன்னால் நமது இதய தெய்வ மாண்புமிகு அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த தொழில் கொண்டு வந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கின்றன. அதே போல சட்டக்கல்லூரி, விவசாய கல்லூரி பற்ற எத்தனையோ கொண்டு வந்தார்கள் பாலங்கள் என்று. ஆக இத்தனை வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்த அம்மா அவர்கள் இருக்கின்ற காலத்தில் இது போன்ற நிகழ்வு நடைபெறவில்லை. அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருக்கின்ற காலத்திலே இந்த நிகழ்வு நடைபெறவில்லை. ஆனால் இப்பொழுது திமுக ஆட்சி வந்ததற்கு பின்னால் இது நடைபெறுகிறது என்று சொன்னால் அவருடைய சொந்த லாபத்திற்காக மாநகராட்சியோ இணைக்க பார்க்கின்றார்கள். தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் வர இன்னும் 1.5 ஆண்டு காலத்திலே சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் இந்த அரசு மாநகராட்சியாக எந்தெந்த ஊராட்சிகளை இணைத்ததோ அதையெல்லாம் நாங்கள் ரத்து செய்து மீண்டும் கிராம ஊராட்சியாக பண்ணி உங்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பை கொண்டு வருவோம். இது ஒரு வாக்குறுதியாக நாங்கள் சொல்லிவிட்டு செல்கின்றோம். ஏதோ அவர்கள் இந்த தினம் இணைத்தாலும் கூட அண்ணன் அவர்கள் வந்ததற்கு பின்னால் இதை ரத்து செய்து மீண்டும் கிராம ஊராட்சியாகவே உங்களுக்கு அந்த கிராம ஊராட்சியில் கிடைக்கின்ற அத்தனை சலுகைகளும் கிடைக்கின்ற வகையிலே அண்ணனுடைய ஆட்சி இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசியாரே, கள்ளச்சாராய சாவை பற்றி சொன்னாரே, 2 முறை நடைபெற்றிருக்கின்றது, ஒரு முறை அல்ல.
மரக்காணம் விழுப்புரத்திலே ஒரு பகுதி, செங்கல்பட்டிலே ஒரு பகுதி என்று 23 பேர் இறந்தார்கள். அதற்கு பின்னால் கள்ளக்குறிச்சியிலே இன்றைய தினம் 70 பேர் இறந்திருக்கின்றார்கள். ஆக இதெல்லாம் கடந்து சென்று விடுவார்கள் என்பதற்காக 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார்கள். நீங்கள் இருக்கின்ற தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் கிராமத்திலே வயலுக்கு வேலை செய்கின்றீர்கள். ஏதாவது ஒரு விபத்து, ஒரு பாம்பு கடி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், உயிரிழப்பு ஏற்பட்டால் 1 லட்சம் ரூபாய். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து விட்டால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார் என்று சொன்னால், அந்த கள்ளச்சாராயத்திற்கு முக்கிய காரணமாக இந்த அரசு இருக்கிறது என்பதற்கு இதை விட வேற என்ன சான்று வேண்டும்? கள்ளக்குறிச்சியை பார்த்தீர்கள் என்றால் காவல்துறை காவல் நிலையத்திற்கு அருகாமையிலேயே, நீதிமன்றத்திற்கு பின்னாலேயே, தாலுகா அலுவலக பக்கத்திலேயே இன்றைய தினம் கள்ளச்சாராயம் குடித்து 70 பேர் இருந்திருக்கின்றார்கள். 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால், பட்டாசு விபத்திலே தினந்தோறும் கொத்து கொத்தாக தினந்தோறும் உழைத்து சம்பாதிக்கின்றார்கள் அவர்கள். பட்டாசு தயாரிக்கின்ற போது நாமெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கின்றோம், தயாரித்து கொடுக்கின்ற அதிலும் அதிகமாக பெண்கள் வருடத்திற்கு பார்ப்பீர்கள் என்று மாதத்திற்கு பார்ப்பீர்கள் என்றால் 2-3 விபத்துகள், 10 பேர் 20 பேர் இறந்து விடுகின்றார். அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இருந்தால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார் என்றால் இந்த அரசு யாருக்கான அரசாக இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கள்ளச்சாராயம் குடிப்பவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் என்றால் காய்ச்சவருக்கும் விற்பவருக்கும் இந்த அரசு ஆதரவாக இருக்கின்றது. உழைப்பவர்களுக்கு இந்த அரசு ஆதரவாக இல்லை என்பதற்கு தான் நாங்கள் இந்த உதாரணம் எல்லாம் சொல்லி வந்து கொண்டு இருக்கின்றோம். ஆக வருங்காலத்திலே நீங்கள் மீண்டும் ஏமாறாமல், இப்படி அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், நடந்து முடிந்த தேர்தல் என்பது மோடிக்கா ராகுலுக்கா என்ற காரணத்தினால் மக்கள் வாக்களித்து விட்டார்கள். நாளைய தினம் ஸ்டாலினா எடப்பாடியார் என்றால் அண்ணன் எடப்பாடியாருக்கு தான் வாக்களிப்பதற்காக தமிழக மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த 3 ஆண்டு காலத்திலே எந்த ஒரு திட்டமும் கொண்டு வராமல் ஒரு விளம்பர ஆட்சியாக உங்களிடத்திலே பொய்யை சொல்லி இந்த தினம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணன் அவர்கள் சொன்னார்களே, குமார் அவர்களும் அண்ணன் அவர்களும் 200 நாட்களிலே 595 கொலையாக தினந்தோறும் 3 கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 10 ஆண்டு காலம் நாங்களும் ஆட்சியில் இருந்தோம். அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருந்தார்கள். இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டதா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். என்று பெண்கள் தனியாக செல்ல முடியவில்லை. கழுத்திலே செயின் இருந்தால் வீட்டுக்கு வருகின்ற போது செயின் இல்லாமல் தான் வருகின்ற சூழ்நிலை. ஆக இதையெல்லாம் கண்டிக்க முடியாத ஒரு அரசாக, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத அரசாக இன்று ஸ்டாலின் அரசு இருக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற மக்கள் எதிர்ப்புகின்ற எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆக வருங்காலத்திலே நீங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற போது சட்டம் ஒழுங்கும் பாதுகாக்கப்படும். விலைவாசி ஏற்றம் 10 ஆண்டு காலம் எப்படி வைத்திருந்தோமோ அதை போல விலைவாசி ஏறாமல் பார்த்துக் கொள்வோம். ஏறிய மின்கட்டணத்தை குறைப்பதற்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக வழிவகுப்பார்கள் என்பதை நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருங்காலம் என்பது உங்களுடைய காலமாக நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய காலமாக, யார் உங்களுக்கான ஆட்சி, உங்களோடு இருப்பவர்கள் யார்? இன்று வேட்பாளர் அவர்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட இன்று இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் மக்கள் பிரச்சனை தான் எங்களுக்கு பிரச்சனை, முக்கிய பிரச்சனை என்று இங்கே வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அத்தனை பேருமே நாங்கள் உங்களோடு இருப்போம் உங்களுக்காக. அவர்களைப் போல மிட்டாம் ராசதாக அவருக்கு பின்னால் அவருடைய மகன், மகனுக்கு பின்னால் பேரன் என்று வருகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சி இல்லை என்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆக இந்த மாநகராட்சியோடு இணைப்பதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கும் மீறி இணைத்து விட்டால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மீண்டும் அண்ணன் அவர்கள் வந்ததற்கு பின்னால் மீண்டும் கிராம ஊராட்சி ஆக்கப்படும், ஆக்கப்படும், ஆக்கப்படும் என்று சொல்லி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற 3 மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் அவரோடு இணைந்து செய்ய பணியாற்றியிருக்கின்ற ஒன்றிய, நகர, பேரூர் கழக மற்றும் பகுதி கழக, வட்டக்கழக செயலாளர் அத்தனை பேருக்கும் வெயில் என்று பார்க்காமல் மகளிர்கள் நிறைய வந்திருக்கின்றீர்கள், அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்த காவல்துறைக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.